Hello my dear viewers, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற யாருன்னு தெரியுதா? இவரோட பேர் வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. சுருக்கமாக வ.உ.சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவரை வ.உ.சின்னு சொல்கிறத விட கப்பலோட்டிய தமிழன்னு தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இவரை ஏன் கப்பலோட்டிய தமிழன்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கடல் கடந்து போய் பல நாடுகளை கைப்பற்றின ராஜராஜ சோழனையே கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லாத நம்ம தமிழர்கள் இவரை ஏன் கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லணும்? ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுதந்திர போராட்டத்தில் வ.உ.சிதம்பரம் பிள்ளையின் பங்கு. Let's get started. வ.உ.சிதம்பரம்பிள்ளை இந்த அளவுக்கு போடுறதுக்கான காரணங்கள் ரெண்டு சொல்லுவாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆரம்பித்த சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் அப்படின்னு சொல்லப்படுற முதல் இந்தியாவின் கப்பல் போக்குவரத்து. பாரதியார், பகத்சிங் மாதிரி இவர் சின்ன வயசுல இருந்தெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலை. இவர் தன்னோட கரியரை ஒரு லாயராக தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு கிரிமினல் லாயராக இவரோட கரியரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு வக்கீலாகவும் இவர் இருக்கார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட வர ஏழை எளிய மக்களுக்கு காசு வாங்காமல் அவங்களோட வழக்குகளெல்லாம் ஃப்ரீயாகவே வாதாடி ஜெயிச்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி பொதுவாக லாயர்ஸ் தான் ஜட்ஜஸை பார்த்தா மரியாதை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில வக்கீல்களை பார்த்தா மட்டும்தான் நீதிபதிகளே மரியாதை செலுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு லாயராக தான் நம்ம வ.உ.சிதம்பரம்பிள்ளை அவர்கள் இருந்துட்டு வந்திருக்காங்க. என்னதான் நீதிபதிகளே மதிக்கிற லாயராக வ.உ.சி இருந்தாலையும் போலீஸ்காரங்களுக்கு இவரை கண்டா பிடிக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய் வழக்கு போட்டு நிறைய அப்பாவிங்களை தண்டனைக்கு உட்படுத்தியிருப்பாங்க போலீஸ்காரங்க. ஸோ அந்த மாதிரி போலீஸ்காரங்க பொய் வழக்கு போட்டு தண்டனை வாங்கி கொடுத்த அப்பாவிங்களை வாதாடி அவங்களுக்கு விடுதலை வாங்கி தருவார் வ.உ.சி. இதனாலே வ.உ.சி மேலே போலீஸ்காரங்களுக்கு ஒரு கோபம். ஸோ இப்படி மக்களில் பொது சேவையில் ஈடுபட்டு வந்த வ.உ.சிக்கு நம்ம நாட்டுக்காக ஏதாவது பண்ணணும், ஆங்கிலேயர்கள்ட்ட கஷ்டப்பட்டு இருக்க நம்ம நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வருது. இந்தியாவில் வாணிபம் பண்ணுறதுக்காக வந்த ஆங்கிலேயர்கள் இன்னைக்கு இந்தியாவே கண்ட்ரோல் பண்ணி இந்தியாவோட வளங்களெல்லாம் சுரண்டிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்து பொங்கி எழுந்த வ.உ.சி அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அந்த சமயத்தில் பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஆங்கிலேயர்களோட ஒரு கப்பல் போக்குவரத்து துறை, அவங்க தான் இந்தியாவிலே ஒரு மொனோபோலியாக இருந்துட்டு வராங்க. அவங்க தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் நடுவில் கப்பல் போக்குவரத்தை நடத்திட்டு வராங்க. மற்ற போராட்டக்காரங்கள்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிட்டு இருக்கும்போது இவரு மட்டுமே இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆங்கிலேயர்களோட பொருளாதாரத்தை உடைக்கணும், அவங்களோட வாணிபத்தில் கை வைக்கணும், அப்போதான் அவங்களுக்கு பயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக யோசிக்கிறாரு. கிரிமினல் லாயர் இல்லையா? ஸோ மற்றவங்களோட வித்தியாசமாக யோசிச்சு இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் அப்படின்னு சொல்லப்படுற இந்தியாவோட முதல் கப்பல் போக்குவரத்து துறையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இதுக்காக பல வாணிகர்கள்கிட்டலாம் பேசி பணம்லாம் வாங்கி அந்த காலத்திலேயே பத்து லட்ச ரூபா முதல் போட்டு சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ஓகே, கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்காக ஒரு கப்பல் வாங்கணும் இல்லையா? கப்பலை வந்து முதல்ல ரெண்டலுக்கு எடுக்கணும், ரெண்டலில் எடுத்து நம்ம போக்குவரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஷாலின் ஸ்டீமர்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனி கிட்ட இருந்து கப்பலை ரெண்டலுக்கு வாங்குறாரு. அந்த கம்பெனிக்காரங்களும் ரெண்ட்டுக்கு கொடுக்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் இது தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் ஸ்டீம் இந்தியா நேவிகேஷன் அந்த ஷாலின் ஸ்டீமர்ஸ் கம்பெனிக்காரனை மிரட்டுறான். நீ இந்த மாதிரி இவங்களுக்கு கப்பல் கொடுத்தீன்னா உன்னை பிஸ்னஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் அந்த கம்பெனிக்காரன் பயந்துக்கிட்டு வ.உ.சிக்கு இல்லை நான் உங்களுக்கு கப்பல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துடுறாங்க. ஆனால் இதில் மனம் தளராத வ.உ.சி எனக்குன்னு நீங்கள் கப்பல் கொடுக்கலன்னா பரவாயில்ல, நானே சொந்தமாக கப்பல் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக நான் போக போகிறேன், நிறைய ஷேர் ஹோல்டர்ஸை நம்ம கம்பெனிக்காக நான் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா பக்கமாக கிளம்புறாரு வ.உ.சி. அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சபதம் விட்டு போகிறாரு. திரும்பி வந்தால் நான் கப்பலோட தான் வருவேன், இல்லாட்டி கடலில் விழுந்து செத்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி மும்பை, கொல்கட்டான்னு இந்தியா ஃபுல்லாக போகிறாரு. போய் பணம் சேர்த்து திரும்பி வரும்போது அவர் சொன்ன மாதிரியே எஸ்எஸ் கேலியோ அப்படின்னு சொல்லப்படுற முதல் இந்தியாவின் போக்குவரத்து கப்பலை வாங்கிட்டு வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன்முறையாக கடலில் போக்குவரத்துக்காக விடுறாரு வ.உ.சி. ஸோ இதுதான் அவர் கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான முக்கிய காரணம். இந்தியாவோட முதல் போக்குவரத்து கப்பலாக எஸ்எஸ் கேலியோவை தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் நடுவில் பிரிட்டிஷ் கம்பெனிக்காரனுக்கு ஆப்போசிட்ல இவர் போட்டியாக களமிறக்கிறாரு. அப்படி களமிறக்கிற விஷயம் எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லையும் அன்னைக்கு வெளியாகி அவர் தான் ஹாட் டாப்பிக்காக இருக்காரு. ஸோ இதை பார்த்து வயிறெறிஞ்ச பிரிட்டிஷ் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அவனோட ட்ராவல் காஸ்ட்டை ஒரு ரூபாய்க்கு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு விடுறாங்க. அதுக்கு போட்டியாக சுதேசி ஸ்டீம் நேவிகேஷனும் ஐம்பது பைசாவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களோட விலையை குறைக்கிறாங்க. கடைசியில் பிரிட்டிஷோட உதவியோட அந்த பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனிக்காரன் நீங்கள் ஃப்ரீயாகவே போய்க்கலாம், உங்களுக்கு நாங்கள் கொடெல்லாம் கொடுக்குறோம், நீங்கள் எங்கள் கப்பலில் ஃப்ரீயாகவே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் தங்களோட நாட்டுப்பற்றை காட்டணும், நாங்கள் எங்கள் நாட்டு கப்பலில் தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கப்பல்லே போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துலையும் பிரிட்டிஷ் கம்பெனிக்காரனோட பிளான் தவிடுபடியாகுது. கடைசியில் அவன் போட்ட எந்த பிளானுமே வேலை செய்யாமல் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் வளர்ச்சி பாதையை நோக்கியே போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கும்போது தூத்துக்குடியில் கோரல் ஸ்பின்னிங் மில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்பாலை, நூல் நெய்வாங்க இல்லையா, அந்த கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் தொழிலாளர்கள் பயங்கரமான கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட நம்ம வ.உ.சிதம்பரம் பிள்ளையால் தாங்கவே முடியல. அந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணணும், அந்த கம்பெனியில் வேலை செய்கிற மக்கள் எல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஒரு இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் அந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு மேடை பேச்சு நடத்துறாரு. அந்த கம்பெனியில் வேலை செய்கிற தொழிலாளர்கள் எல்லாம் அந்த கம்பெனிக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அவர் பேசி முடிச்ச நாலாவது நாள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அந்த கம்பெனியில் இருக்கிற தொழிலாளர்கள்லாம் அந்த கம்பெனிக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்றாங்க. அவங்க முக்கியமாக மூணு கோரிக்கைகள் வைக்கிறாங்க. வேலை நேரத்தை குறைக்கணும், சம்பளத்தை அதிகரிக்கணும், வாரம் ஒரு நாள் லீவ் வேணும் இப்படின்னு சொல்ற பேசிக்கான ஒரு மூணு கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அந்த டைம்ல அந்த கம்பெனியில எப்படி வேலை வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை பார்க்குற தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும், அவங்களுக்கு லீவ் கிடையாது, சம்பளமும் கம்மி, அவங்களா லீவ் போட்டாலையும் பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுக்குவாங்க, அடிக்கிற மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு அடிமைகள் மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதிர்த்து தான் இந்த மூணு கோரிக்கைகளை வச்சு போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் சேர்ந்து தலைமை ஏற்று நடத்துகிறாங்க. ஸோ போராட்டங்கள் ஒம்பது நாள் நீடிக்குது. ஒம்பது நாளில் பிரிட்டிஷ்காரங்க என்னென்னமோ பிளான் பண்ணி பார்க்குறாங்க. நிறைய பேர் வேலையை விட்டு தூக்குறாங்க, அப்பவும் வேலைக்காகல. நிறைய பேர் பணம் கொடுத்து வாங்கணும்னு பார்க்குறாங்க, அப்பவும் வேலைக்காகல. இவங்களா போராட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரங்க தப்பு கணக்கு போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது நாள் இந்த போராட்டம் நீடிக்குது. பயங்கரமாக பிரிட்டிஷ்காரனோட பிஸ்னஸ் அடி வாங்குது. ஸோ இதுக்கு மேலே விட்டால் நம்ம தலையில் துண்டை போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு கோரிக்கைகளும் ஏற்றுக்கிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. அதுக்கப்புறமா தான் தொழிலாளர்கள் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி அந்த தூத்துக்குடி கோரல் மில்லில் நடந்த கொடூரங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் வ.உ.சிதம்பரம்பிள்ளை. அதுக்கப்புறமும் அடங்காத வ.உ.சிதம்பரம்பிள்ளை இந்த பிரிட்டிஷ்காரங்களை வைக்கவே கூடாது, இவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து அங்கங்கே போராட்டங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவனை இப்படியே விட்டா நம்மளை வளர விட மாட்டான், நம்மளை ஒழிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனால் தூத்துக்குடியில் இவருக்கு மக்கள் செல்வாக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்த காரணத்தினால தூத்துக்குடியில் வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வேற ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னே நம்மளை வாழ விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சரியா அதே சமயத்துல தான் வங்காள தேசத்தோட சுதந்திர போராட்ட வீரரான பிபின் சந்திரபால் தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை கேள்விப்பட்டு அவரை சந்திக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வ.உ.சி முடிவு பண்றாரு. அதை பயன்படுத்திக்கிட்ட இந்த திருநெல்வேலி கலெக்டர் இருக்கான் இல்லையா ஃபின்ச், வ.உ.சி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கடிதம் போடுறோம். அதை ஏற்று சுப்பிரமணிய சிவாவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கலெக்டரை பார்க்க போறாரு வ.உ.சி. அங்கே போனால் அந்த கலெக்டர், நீங்கள் பிபின் சந்திரபாலை பார்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் அங்கே போய் எந்த பொலிட்டிக்கல் சம்மந்தமான பேச்சும் பேசக்கூடாது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக எந்த ஒரு பேச்சும் அங்கே நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆனால் அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வ.உ.சி அதை நிராகரிச்சிடறாரு. ஸோ அதனால் அங்கேயே வ.உ.சிதம்பரம் பிள்ளையும் சுப்பிரமணிய சிவாவையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட். ஸோ அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலே கேஸ் போடுறாங்க. வ.உ.சி மேலே ரெண்டு கேஸ் போடப்படுது. முதல் கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை தூண்டி ஆங்கிலேய கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட வச்சதா ஒரு கேஸும், சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததா இன்னொரு கேஸும் போடுறாங்க. அதற்கு தீர்ப்பும் கொடுக்குறாங்க. மக்களை தூண்டி விட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக போராட வச்சதுக்காக இருபது வருஷம் சிறைக்காவல் தண்டனையும், சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக இருபது வருஷம் தண்டனையும் அவங்க கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தண்டனை இது வரைக்கும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட ஹிஸ்ட்ரியிலே நடந்ததில்லை. இந்தியன் கவர்மெண்ட்டோட ஹிஸ்ட்ரியிலுமே இந்த அளவுக்கு ஒரு பெரிய தண்டனையை யாருக்குமே கொடுத்ததில்லை. ஸோ அந்த காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாச்சு. இந்தியா ஃபுல்லாக இருந்த மொத்த நியூஸ் பேப்பர்லையும் இதுதான் ஹெட்லைனாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் ரொம்ப மோசமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆங்கிலேயர்களே இது இது இதை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட காதுக்கே போகவும் அவரோட தண்டனை காலங்கள் வந்து பத்து ஆண்டுகளாக குறைக்கப்படுது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு வ.உ.சிதம்பரம் பிள்ளையோட தண்டனை காலங்கள் ஆறு ஆண்டுகளாக குறைக்கப்படுது. இந்த காலத்துலாம் ஜெயிலில் வந்து கைதிகள் எல்லாம் ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் கைதிகளை வந்து ரொம்ப பயங்கரமாக ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பயங்கரமான வேலைகள் கல்லுடைக்க வைப்பாங்க. செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு வ.உ.சிதம்பரம் பிள்ளைக்கு இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ ஜெயிலில் வந்து அவரை வந்து மாடுங்க இழுக்க வைக்கிற செக்கை வந்து இழுக்க வச்சதா சொல்லுவோம். சிதம்பரம் பிள்ளை சிறையில் இருந்தப்போ அவர் இழுத்த செக்கை வந்து இப்போவும் மியூசியத்தில் வச்சு பாதுகாக்கிறாங்க. வ.உ.சி ரிலீஸ் ஆகி வெளியே வரும்போது அவர் கஷ்டப்பட்டு உருவாக்கின சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன்ற கம்பெனியே இல்லாமல் போச்சு. இவருக்கு நாட்டுப்பற்றுனால லாபத்துக்காக அவர் அந்த கம்பெனியை உருவாக்கலை அப்படின்னாலையும் அதில் ஷேர் ஹோல்டர்ஸாக இருந்தவங்கெல்லாம் லாபத்துக்காக மட்டுமே அந்த கம்பெனியில் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வ.உ.சி இல்லாதனால அந்த கம்பெனியை சரியாக ரன் பண்ண முடியாமல் கம்பெனியோட ரெண்டு கப்பலையும் விற்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்எஸ் கேலியோ அப்படின்னு கஷ்டப்பட்டு அவர் அந்த போராடி வாங்கின முதல் கப்பலை அந்த பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் அந்த கம்பெனிக்கே விற்றுட்டாங்க அப்படின்ற நியூஸை கேட்டதுமே ரொம்ப உடஞ்சி போகிறாரு வ.உ.சிதம்பரம்பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் அவர் காலத்தில் இருந்த சுதந்திர போராட்டங்களெல்லாம் மாறி உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் இப்படி பல போராட்டங்கள் அவரோட அவர் ரிலீஸ் ஆகி வெளியே வர டைமில் நடந்துட்டு இருந்ததுனால அவருக்கு அதிலெல்லாம் பங்கேற்க அவ்வளோவா இஷ்டம் இல்லாததுனாலையும் தன்னோட கருத்துக்களை இப்போ திணிச்சா அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் அப்படின்ற காரணத்தினாலையும் எந்த போராட்டத்திலையும் கலந்துக்காம அவரோட பாதையை பார்த்து அவர் தனியாக வந்துடுறாரு. அதுக்கப்புறமா காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து அதுவும் பிடிக்காம வெளியே வந்து கடைசியில் தன்னோட வாழ்க்கையை ஒரு நூலாசிரியராக வாழ்ந்து முடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வ.உ.சிதம்பரம் இறந்து போறாரு. ஸோ இதுதான் வ.உ.சிதம்பரம் பிள்ளையை கப்பலோட்டிய தமிழன்னு சொல்றதுக்கும் செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்றதுக்குமான காரணங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து போனோம். அது வரைக்கும் டாடா, பை பாய்.